பிறப்பெடுப்பது என்பது நம்மளுடைய கர்மாவை கழிப்பதற்காக மட்டுமே. அதை எப்படி கழிப்போம்னா, நம்ம செய்யும் தொழில் மூலமாக ஒரு சில விஷயங்கள் மூலமாக தான் நம்ம கர்மாவை கழிக்க முடியும். இங்கே அன்னதானம் பண்ணுறோம், ரத்த தானம் பண்ணுறோம், கண்ணுதானம் பண்ணுறதுனால ஆகாது. ஒரு குழந்தை, பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ மிருகசீரிஷத்துல பிறக்கிறாங்க அப்படின்னும் போது நிச்சயமா அவங்க பேரண்ட்ஸ், அவங்க அப்பாவோ தாத்தாவோ வந்து ஃபைனான்ஸ் பண்ணலான்ற எண்ணங்கள் வரும். சீட்டு நடத்துறது, ஃபைனான்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். ஏன்னா குரு என்றால் தனக்காரகன். ஆனால் இவங்க செய்யக்கூடாது, ஃபைனான்ஸ் பண்ணக்கூடாது. mirugasirisham natchathiram ஒரு குடும்பத்தில் இருக்குன்னாலே அவங்க அதாவது குழந்தைக்கு இருந்தால் கூட சரி, அப்பா வந்து பணத்தை கொடுத்து வராமல் இருக்கும். ஜாமீன் நின்று வாங்கி கொடுத்தோம் சார், நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்வாங்க. கடன் வாங்கிட்டு சார் கட்டவே முடியலன்னுவாங்க. அப்போ கொடுத்தா வராது, ஜாமீன் போட்டால் மாட்டிக்குவாங்க, கடன் வாங்கிட்டா கட்ட முடியாது. நகை கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது, அடகு வைக்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது, ஜாமீன் போடக்கூடாது. ஒரு வேளை பட்டினியாக இருந்தால் கூட பரவாயில்ல, கடன் வாங்கிடாதீங்க. ஸோ கடன் வாங்கினா திரும்ப செலுத்துறது சிரமம். சொத்து வித்து தான் கடன் கட்டணும். குரு என்றால் புத்திரக்காரகன். அப்போ புத்திர தோஷம் இந்த குடும்பத்தில் உண்டு. அப்போ நிச்சயமா வந்துட்டு அந்த அப்பா கூட பிறந்தவங்க, அம்மா கூட பிறந்தவங்க, அப்பா பெத்த தாத்தா பாட்டி, அம்மா பெத்த தாத்தா பாட்டி, இதுல வந்துட்டு புத்திர தோஷம் உண்டு. புத்திர தோஷன்றது வந்துட்டு குழந்தையே இல்லாம இருக்கிறவங்க. ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திரும்பவும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமலர் கொங்கே தரளம் சுரியும் செங்கோடை குமரனை எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. Aalaya Deepam சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் தருமபுரி ஜோதிடர் பாலாஜி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நட்சத்திரங்களின் வரிசையில் mirugasirisham நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு கர்ம பதிவு உண்டு. பிறப்பெடுப்பது என்பது நம்மளுடைய கர்மாவை கழிப்பதற்காக மட்டுமே. அதை எப்படி கழிப்போம்னா, நம்ம செய்யும் தொழில் மூலமாக ஒரு சில விஷயங்கள் மூலமாக தான் நம்ம கர்மாவை கழிக்க முடியும். இங்கே அன்னதானம் பண்ணுறோம், ரத்த தானம் பண்ணுறோம், கண்ணுதானம் பண்ணுறதுனால ஆகாது. ஸோ அப்படின்னும் போது mirugasirisham natchathiram அப்படின்றது வந்து குருவுடைய கர்ம பதிவை போய் சுமந்து வரும் நட்சத்திரம். அப்ப குரு என்றாலே ஆசிரியர், குரு என்றால் தனக்காரகன், குரு என்றால் புத்திரக்காரகன். அப்ப இந்த மூன்று விஷயம் உங்க குடும்பத்துல உண்டு. ஒரு குடும்பத்துல வந்துட்டு ஒரு ஜாதகர் mirugasirisham நட்சத்திரத்துல இருக்காரு, ஒரு குழந்தை, பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ மிருகசீரிஷத்துல பிறக்கிறாங்க அப்படின்னும் போது நிச்சயமா அவங்க பேரண்ட்ஸ், அவங்க அப்பாவோ தாத்தாவோ வந்து ஃபைனான்ஸ் பண்ணலான்ற எண்ணங்கள் வரும். சீட்டு நடத்துறது, ஃபைனான்ஸ் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். ஏன்னா குரு என்றால் தனக்காரகன். ஆனால் இவங்க செய்யக்கூடாது, ஃபைனான்ஸ் பண்ணக்கூடாது. உலகத்துல ரெண்டே ரெண்டு தொழில் யாருமே செய்யக்கூடாது. இன்னைக்கு வந்து அது என்ன தொழில்ன்றது ஒன்று சொல்றேன், மற்றொரு ஒரு சில நட்சத்திரங்கள் வரும்போது அது இன்னொரு தொழில் சொல்றேன். ஒன்று ஃபைனான்ஸ் அப்படின்ற விஷயம், சீட்டு நடத்தக்கூடாது, ஃபைனான்ஸ் பண்ணக்கூடாது, வட்டிக்கு விடுறது. அதே போல இவர்கள் வந்து பணம் கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. பணம் கொடுத்தாங்கன்னா வராது, யாருக்காவது கொடுத்தாங்கன்னா அதோட அதை மறந்துட வேண்டியதுதான். ஏற்கனவே கொடுத்து வராமல் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. mirugasirisham natchathiram ஒரு குடும்பத்தில் இருக்குன்னாலே அவங்க அதாவது குழந்தைக்கு இருந்தால் கூட சரி, அப்பா வந்து பணத்தை கொடுத்து வராமல் இருக்கும். ஜாமீன் நின்று வாங்கி கொடுத்தோம் சார், நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்வாங்க. கடன் வாங்கிட்டு சார் கட்டவே முடியலன்னுவாங்க. அப்போ கொடுத்தா வராது, ஜாமீன் போட்டால் மாட்டிக்குவாங்க, கடன் வாங்கிட்டா கட்ட முடியாது. குரு என்றால் தங்கம். அப்போ தங்கத்தை ஏதாவது அடகு வைக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல இவங்களால மீட்க முடியாது. போய் லாஸ்ட் மினிட்ல போயிட்டு போயிட்டு ரினியூவல் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ தங்கம் அடகு வைக்கிறதுல கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே போல தங்கத்தையும் இரவல் நகை யாருக்கும் கொடுத்து விடக்கூடாது. இவங்க நகை யாராவது வாங்கி போட்டு போனாங்கன்னா அவங்க தொலைச்சிட்டு வந்துருவாங்க. அவங்க நகை இவங்க ஏதாவது போட்டு போனா இவங்க தொலைச்சிடுவாங்க. அப்ப தங்கம் அப்படிங்கிற விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும். நகை கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது, அடகு வைக்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது, ஜாமீன் போடக்கூடாது. ஒரு வேளை பட்டினியா இருந்தால் கூட பரவாயில்ல, கடன் வாங்கிடாதீங்க. ஸோ கடன் வாங்கினா திரும்ப செலுத்துறது சிரமம். சொத்து வித்து தான் கடன் கட்டணும். அடுத்து குரு என்றால் ஆசிரியர் அப்படின்னு சொன்னா, அப்ப இந்த குடும்பத்தில் வந்து ஆசிரியர்கள் இருப்பார்கள். அதாவது வந்துட்டு குடும்பம் என்றாலே என்ன சொல்றாங்க, குழந்தையுடைய அப்பா அம்மா மட்டும் இல்லை, அப்பா கூட பிறந்தவங்களும் அப்பா பெத்த தாத்தா பாட்டி இந்த குழந்தையோட ரத்த உறவுகள் தான். அம்மா கூட பிறந்தவங்க அம்மா பெத்த தாத்தா பாட்டி இந்த குழந்தையோட ரத்த உறவுகள். அப்ப இந்த ரத்த உறவுகளில் ஆசிரியர்கள் இருப்பாங்க. ஆசிரியர்னா அரசு வேலை மட்டுமே இல்லை, பிரைவேட் ஸ்கூலுக்கு போனாலும் டீச்சர்ஸ் தான், டியூஷன் மட்டும் எடுத்தாலும் டீச்சர்ஸ் தான். அப்ப டீச்சர்ஸ்க்கு அந்த குடும்பத்துல வந்துருவாங்க. ரெண்டாவது, குரு என்றால் தனக்காரகன், குரு என்றால் புத்திரக்காரகன், குரு என்றால் ஆசிரியர் அப்படின்னு சொன்னா, குரு என்றால் புத்திரக்காரகன். அப்ப புத்திர தோஷம் இந்த குடும்பத்துல உண்டு. அப்ப நிச்சயமா வந்துட்டு அந்த அப்பா கூட பிறந்தவங்க, அம்மா கூட பிறந்தவங்க, அப்பா பெத்த தாத்தா பாட்டி, அம்மா பெத்த தாத்தா பாட்டி, இதுல வந்துட்டு புத்திர தோஷம் உண்டு. புத்திர தோஷம்ன்றது வந்துட்டு குழந்தையே இல்லாம இருக்கிறவங்க, அல்லது ஏழு எட்டு வருஷம் கழிச்சு லேட்டா குழந்தை பிறந்தவங்க, இல்லை ரெண்டும் பொண்ணே மூணு பொண்ணே ஆண் வாரிசு இல்லைன்றது குழ புத்திர தோஷம். அதே போல ரெண்டு பொண்ணு மூணு பொண்ணுக்கு அப்புறம் வேண்டுதல் வச்சு பையன் பிறந்துச்சுன்றது புத்திர தோஷம். மேலும் அந்த உடல்நலம் மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் அந்த குடும்பத்தில் வருது. தத்து புத்திர யோகம், குழந்தை யோகம், அதாவது குழந்தைய வந்து தத்து கொடுக்கறது, தத்து வாங்குறது, தத்து எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த குடும்பத்தில் உண்டு. அப்போ அந்த குடும்பத்தில் நிச்சயமா வந்து பெண் குழந்தைகள் பிறந்தா எந்த தொந்தரவும் இல்லை, நீங்க பார்க்க வேண்டியதில்லை. ஆனா ஆண் குழந்தை பிறகும் போது ஆண் குழந்தைக்கு வந்து அந்த பன்னிரெண்டு வயசுக்குள்ள வந்து கொஞ்சம் ஆயில் பிரச்சனை இருக்கும். நிச்சயமா அந்த குழந்தைய வந்து ஜாதகம் பார்த்து செக் பண்ணி மிருகசீர்ஷத்துல பிறந்தா தத்து கொடுக்குற அமைப்பு இருந்தா தத்து கொடுத்து வாங்கிக்கிறது உங்களுக்கு புத்திர சோகத்தை ஏற்படுத்தாது. அப்போ mirugasirisham, அதே போல அவர்களுடைய திருமண வாழ்க்கையில் திருமண காலகட்டத்தில் அந்த குழந்தை வந்து மிருகசீர்ஷம்னா கம்பல்சரி நீங்க இருபத்தி மூணு வயசுக்குள்ள திருமணம் செய்யணும். பெண் குழந்தையா இருந்தா பிரச்சனை இல்லை, இருபத்தி மூணுக்குள்ள பண்ணிடலாம். ஆனா பையன் அப்படின்னும் போது பசங்கெல்லாம் இப்போ செட்டில் ஆகணும்னா இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது, முப்பது வயசு கூட ஆயிடுது. அப்போ நாங்க எங்க சார் இருபத்தி மூணுல பண்றது, நாங்க இருபத்தஞ்சுல பண்றோம், இருபத்தி ஏழுல பண்றோம்னா பண்ண முடியாது. நான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. mirugasirisham நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க இருபத்தி மூணு வயசுக்குள்ள திருமணம் செய்யலைன்னா அடுத்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உங்களால திருமணம் செய்ய முடியாது. நான் இருபத்தொன்பதுல பண்றேன், வாய்ப்பே இல்லை. முப்பது முப்பத்தொன்னு சான்ஸ் இல்லை. நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, முப்பதுல அமைச்சா இருபத்தி ஏழுல அமைச்சா பண்ணிக்கோங்க, ஆனா பண்ண முடியாதுன்னு சொல்றேன். ஸோ உங்களுக்கு திருமணம் வந்து முடிஞ்ச வரைக்கும் இருபத்தி மூணுல பண்ணுங்க. இல்லை சார் முப்பத்தி ரெண்டுக்கு மேலே பண்ணிக்கிறேன்னா நோ ப்ராப்ளம். ஸோ வந்துட்டு இடையில திருமணம் செய்ய முடியாது. அப்போ mirugasirisham அப்படின்னு வந்தாலே அங்கே குருவுடைய கர்மா அந்த குடும்பத்துக்குள்ள வந்துடுது. அப்போ ஆண் குழந்தைங்களா இருந்தால் கேர்ஃபுல்லாக ஜாதகம் பார்க்கணும். பெண் குழந்தை தொந்தரவு இல்லை, புத்திரதோஷம் வந்துடும். ஃபினான்சியலி கேர்ஃபுல்லாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் ஜாமீன் போடக்கூடாது. இவர்களுடைய வேலை தொழில் அப்படின்னு பார்க்கும்போது பணம் அப்படின்ற விஷயம் சம்மந்தப்படுறதால பேங்க் லைனில் வேலைக்கு போகலாம். இவங்க வந்து பேங்க்குக்கு போகலாம். ரெண்டாவது வந்து சாஃப்ட்வேர் லைனில் போகலாம். பேங்க்கு சாஃப்ட்வேர். இவங்க வந்து நல்ல ஹைலி நாலேஜபிள், நல்ல சுறுசுறுப்பு, நல்லா வந்து டேலண்டட் பீப்புள். ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒரு பதினஞ்சு வயசு ஆகும்போதே அப்பா அம்மாவுக்கு அறிவுரைகள் சொல்லுவாங்க, இல்லை இது தப்பு, இது சரி, இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. நிச்சயமாக அதை ஏற்றுக்கிறது நல்லது தான். ஏன்னா இவங்க வந்து ஹைலி நாலேஜபிள். ப்ளஸ் வந்து இவங்களுக்கு mirugasirisham நட்சத்திரம்னாலே ஒரு மூணு வயசு நாலு வயசுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா ராகு திசை வந்துடும். ராகு திசைனாலே இவங்களை வந்து தத்து கொடுத்து வாங்கிக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னும் போது ராகு திசைன்னா அப்பாவுக்கு ஆகாது. அப்போ நீங்கள் ஹாஸ்டல்ல இருந்து படிக்க வைக்கிறது நல்லது. ராகு திசை வந்தாலே ஹாஸ்டல்ல குழந்தைய வந்து ஹாஸ்டல் விட்டணும். அப்படி இல்லைன்னா அப்பா அம்மா எங்கேயாவது வெளி மாநிலம் வெளிநாடுன்ட்டு வெளியில போறது நல்லது. நன்றி, வாழ்க வளமுடன்.